வணக்கம் ட்ரீமர்ஸ், நான் தான் உங்கள் DREAMCHANGER. இந்த வீடியோவில் நம்ம BadlandHunters அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுத் கொரியன் மூவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து மூவி ரிவ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நான் பார்த்த அந்த மூவி என்னோடய ஒப்பீனியன், அந்த படம் எப்படி இருக்குது என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதாங்க. மேபி எல்லாத்துக்கும் இந்த படம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இல்லை ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். அது மாதிரி எனக்கு இந்த படத்தில் என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, எப்படி இருக்குது படம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வித் இந்த படத்தோட ஹீரோ வேறு யாரும் இல்லைங்க, நம்ம madonkseok, அதாவது donlee தாங்க என்ன இந்த படத்தோட ஹீரோவே. madonkseok அதாவது டான்லியை பற்றி சொல்லணும்னா ஒரு சவுத் கொரியன் ஆக்டருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் நடிக்கிற படம் எல்லாமே ஒரு ஆக்ஷன் பேக்காக தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட அமெரிக்காவில் எப்படி ஹாலிவுட்டில் ஜேசன் சத்தம் இருக்கிறாரோ அது மாதிரி தான் சவுத் கொரியாவில் அவர் வந்து ஆக்ஷன் மூவிஸில் நல்லா நடிச்சிட்டு வருவார். எட்டர்னல் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னென்னா, ஒரு பொண்ணை கடத்தி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதை நம்ம ஹீரோவோட டீம் எப்படி காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சாதாரண ஸ்டோரி தான். ஒரு சிம்பிள் ரெஸ்கியூ மிஷின் ஸ்டோரி. அப்படியே இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரைட் ரிடெம்ஷனோட ஒரு சேடாக வந்து அப்படியே ஒளிஞ்சிருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு மூவிக்குள்ளே போயிடலாம். மூவி ஓ ஓப்பனிங்கே நம்ம வில்லனை தாங்க காமிக்கிறாங்க. அவன் ஒரு ஈவில் சயின்டிஸ்ட்னு வச்சுங்களேன். ஈவில் சயின்டிஸ்ட் மீன்ஸ் அவன் பொண்ணு வந்து ஆக்சிடெண்ட்டில் சம்திங் ஏதோ ஆகி இறந்துருவாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக இவன் நிறையா ரிசர்ச் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணான். அது ஹியூமன்ஸ் மேலே இந்த மாதிரி நிறைய இல்லீகல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறாங்காட்டி அவனை தேடி போலீஸ் வரும். அந்த இடத்துல தான் இந்த மொத்த கதையுமே மாறும். அதாவது ஒரு திடீர்னு எர்த்குவேக் வந்து அங்கே இருக்கிற சீக்குவல், அதாவது சவுத் கொரியாவில் அது ஒரு சிட்டி மாதிரி, அந்த இடமே ஃபுல்லாக தரமட்டமாக அழிஞ்சிரும். அந்த இடம் அழியிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் அவனே செலுத்திக்குவான். அதுக்கப்புறம் மொத்த இடமே அழிஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து காமிப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. அங்கே எப்படி மனுஷங்க ஃபஸ்ட் வந்து வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி வாழ தொடங்கிட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு வாழ தொடங்கிட்டு இருப்பானுங்க. எந்த மாதிரினா இருக்கிற துணி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சுத்தம், குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி எதுவுமே இருக்காது. வேட்டையாடி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருப்பாங்க. இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா மேட் மேக்ஸ் ஃபியூரி ஸ்டைலில் இருக்கும். அதுக்குன்னு மேட் மேக்ஸ் ஃபியூரியோட ஒப்பிட முடியாது, ஏன்னா அது ரொம்ப ஆர் ரேட்டடாக இருக்கும். டான்லியோட இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா இந்த தாட்டி முதல்ல கூட சண்டை போட விட்டானுங்க. தலைவன் கசாப் கடை கத்தியை வச்சு தலை முதலையோட தலையை ரெண்டு துண்டாக வெத்திட்டு இருந்தாப்புல. அந்த சீனும் ரொம்பவே நல்லா தான் இருந்தது, முதல்ல கூட சண்டை போடுறது. இந்த படத்தில் இவரோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்சான். எனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்குங்க, நம்சான் அப்படின்னு சொல்லிட்டு. வில்லனுங்களாம் கூப்பிடும்போது நம்சான் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவானுங்க, அதனால் சூப்பராக இருக்குது இந்த பேர், நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ கூட ஒரு பையன் இருப்பான். ஒரு இருபது வயசா இருபத்தி ரெண்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு ஒரு பையன் பையன் அவன் கூட சுற்றிட்டு தான் இருப்பான். ஹீரோவும் அந்த பையனும் என்ன பண்ணுவானுங்கன்னா அங்கே இருக்கிற வே விலங்கையெல்லாம் வேட்டையாடி, அங்கே சின்ன டவுன் மாதிரி தான் இருக்கும், பெருசாக மக்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அங்கே வந்து இவங்க வேட்டையாடினதை வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது எக்ஸ்சேஞ்சு மாதிரி. அந்த காலத்தில் தங்க தங்கத்துக்கு பதிலாக நீ ஏதாவது துணி கொடுத்தீன்னா இதை எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மாதிரி. இவன் ஒரு க கறி வெட்டி துண்டு ஒரு துண்டாக கொடுப்பானுங்க. அதுக்கு பதிலாக துணியோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறானுங்க. அதே இடத்துல ஒரு பொண்ணும் ஒரு பாட்டியும் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த பொண்ணை தான் கடத்திட்டு போயிடுவாங்க. அதாவது எப்படின்னா, வில்லன் வந்து என்ன பண்ணுவான்னா, எர்த்துக்கோக்கில் எர்த்துக்கோக்கு வந்துடும்ல, அந்த பில்டிங்கில் உடையும். ஆனால் ஒரு அப்பார்ட்மெண்ட் மட்டும், ஒரு பில்டிங் மட்டும் இடிஞ்சு விழுகாமல் அப்படியே நிற்கும், எந்த ஒரு சேதாரமுமே இல்லாமல் இருக்கும். அந்த பில்டிங்கில் வந்து நம்ம வில்லன் வந்து வந்து தங்கி எக்ஸ் மிலிட்ரி ஃபோர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அதாவது சர்வைவ் ஆன மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ஆர்மியாட்ட க்ரியேட் பண்ணி அவன் இல்லீகல் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செய்ய ஆரம்பிப்பான். அதுவும் பதினெட்டு வயசு பொண்ணுங்க, இருபது வயசு பொண்ணுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து, அதாவது நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு வந்து இல்லீகல் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செய்ய ஆரம்பிப்பான். எதுக்காகனா அவன் பொண்ணை வந்து திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்காக, உயிர் பிழைச்சி கூட்டிகிட்டு வர்றதுக்காக. இந்த படத்தில் எனக்கு வில்லனை கண்டாவே சுத்தமாகவே பிடிக்கலைங்க. அவன் வந்து ஸ்டார்டிங் அவன் அப்பேர் ஆனதுலேருந்து அவன் பண்ணுறத ஒரு ஒரு செயலுமே எனக்கு எரிச்சலாக தான் விட்டுது. இவன்லாம் ஒரு வில்லனாடா. கண்டிப்பாக வில்லனோட கேரக்டர் சொல்ல முடியாது. வில்லன் வில்லன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெறுக்க செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த வில்லனையும் நான் படம் ஃபுல்லாகவே வெறுத்துட்டு இருந்தேன். அவன் மூஞ்சியை பார்த்தாலே இவனா வந்துட்டானா வெறுக்க, அந்த மாதிரி தான் வெறுக்கக்கூடிய ஒரு வில்லன் அப்படின்னே சொல்லலாம். மூஞ்சியை பார்த்தாலே பிடிக்காது. இல்லை கிளைமேக்ஸில் வேறு அவன் மூ அவன் ஊசி அப்போ எகுத்துக்கப்போ ஒன்று ஊசியை போட்டு மூஞ்சி வேறு ஒன்று கோளாறாயிரும். அது இன்னும் பார்க்க கன்றாவியாக இருக்கும். இவன் எப்படி அந்த எர்த்குவாக்குலேருந்து தப்பிச்சு வந்தான்னு கேட்டிங்கன்னா, அவன் சொன்னான்ல எர்த்குவாக்கு முன்னாடி ஒரு சீரம் ஊசி போட்டுக்குவான்னு. அந்த சீரம் என்னென்னா கிட்டத்தட்ட இம்மோர்டாலிட்டியை தரக்கூடியது தான். இம்மோர்டாலிட்டி மீன்ஸ் நம்ம உல்வரினோட பவர் தான், ஹீலிங் பவர். அதுக்குன்னு கையை காலை வெட்டி போட்டால் வளருமான்னு கேட்டிங்கன்னா வளராது. கையை க ச ஒரு ஜோம்பி மாதிரி வச்சுக்கோங்களேன், நீங்கள் சுட்டாலோ இல்லை கத்தியால் குத்துனாலோ அவனுங்க திருப்பி வந்துக்கிட்டே தான் இருப்பானுங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு. அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு சீரத்தை கண்டுபிடிச்சி அவனுக்குள்ளே செலுத்திக்கும். அதே மாதிரி அந்த மிலிட்ரி ஃபோர்ஸஸ்ஸு கமாண்டருக்கு அவனுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துக்கு வந்து இந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு இருக்கிறாள்ல, பாட்டியோடு இருக்கிறாள்ல, அந்த பாட்டியும் அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது பாட்டி அப்படியே தனியாக இது பண்ணி பாட்டியை போட்டு தள்ளிடுவாங்க. அந்த பொண்ணை மட்டும் கூட்டி அப்பார்ட்மெண்ட்டில் பட வச்சு படிக்க சொல்லி தருவாங்க. பட் அவளுக்கு டவுட் வந்துடும், இங்கே என்னமோ நடக்குது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, குடிக்கிறது சுத்தமான தண்ணி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும். இவன் கண்டுபிடிக்கிற மருந்து வந்து அது வந்து ஃபுல் சக்ஸஸ் ஆகணும்னா அந்த இவனுங்க கண்டுபிடிக்கிற அந்த சுத்தமான தண்ணியை அந்த பொண்ணுங்க யாராவது குடித்தா தான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு இதாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து அதை குடிக்க மாட்டான். அதனால் என்ன ஆகும்னா எல்லாத்தோட கழுத்துலேயும் ஓட்டை போட்டு ஒரு பிட்யூட்டரி கிளாண்ட்லேருந்து என்னமோ சுரக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சுரக்கிறது இதை எடுத்து உறிஞ்சி சீரத்தை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான். பட் அந்த பொண்ணு தான் அந்த தண்ணியை குடிக்க மாட்டாளே, அதனால் என்ன ஆகும்னா இவன் ஊசி வந்து ஏதோ ஃபெயிலியர் ஆகி அவன் மூஞ்சி ஃபுல்லாக பிம்பிள்ஸாக வந்து ரொம்ப கொடூரமாயிரும். அவன் மூஞ்சியை பார்க்கவே கடுப்பாயிரும். அதுக்கப்புறம் என்ன, அந்த பாட்டியை போட்டு தள்ளி நம்ம ஹீரோஸ் எல்லாம் பார்த்துருவாங்களா. ஸோ நான் நம்ம எப்படியாவது அந்த பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பையன் அப்புறம் அவங்க டீமில் இன்னொரு புது பொண்ணு ஒரு அவளும் ஒரு மிலிட்ரிக்காரி தான், அவளும் வந்து ஜாயின் பண்ணி மூணு பேரும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஸ்கெட்சு போட்டு எப்படியோ போவாங்க. அதுக்கப்புறம் ரைட் ரெண்டு மாதிரி அங்கே மேலே போய் ஒருத்தர் ஒருத்தரையாக போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருப்பானுங்க. சண்டை உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கிற எல்லா சண்டையுமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக அந்த லேடி வந்து அந்த மிலிட்ரி லேடி இருக்கால்ல, அவள் வந்து அவள் ஃபைட் பண்ணுற எல்லா சீக்வன்ஸுமே சூப்பராகவே இருக்கும். மாடர்ன் சியாக்கு இந்த தாட்டி இந்த படத்தில் கன்னை கொடுத்து விட்டாங்க. இந்தாடா நீ கன்னை வச்சு இந்த தாட்டி ஃபைட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் கன்னை கொடுத்தாலும் பட்டு பட்டுன்னு போட்டு தள்ளுறான் பார்க்குற எல்லாத்தையும். ஒரு ஜெயிலுக்குள்ளேருந்து நாலஞ்சு சாம்பிஸ் வருது, இறக்கமே படாமல் நெத்தி பொட்டில் தான் சுடுறான், தலையெல்லாம் தெரிச்சுக்கிட்டு போகுது. இந்த படம் உண்மையிலே பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்பவே எப்படி சொல்கிறது, எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் கொடுத்துருக்குறாங்க. கொடூரமாக எந்த ஒரு செக்ஷுவல் கண்டென்ட்டும் வராது. பட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க அந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ்லாம் இருக்கும். கொஞ்சம் கொடூரமாக தான் மனுஷங்களையெல்லாம் போட்டு கொண்டு வச்சுருப்பானுங்க. காமெடின்னு கேட்டிங்கன்னா காமெடி எங்கேயுமே பெருசாக எங்கேயுமே காமெடி இருக்காது. மேபி ஒரே ஒரு சீனில் மட்டும் நம்ம டான்லி ஒரு காமெடி பண்ணுவார், அது மட்டும் ரசிக்கும்படியாக இருந்தது. மற்றபடி பெருசாக எந்த காமெடியுமே இல்லை. இந்த படம் முக்கியமாக ஆக்ஷன் சீனுக்காக பார்க்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு லொக்கேஷன் தான் காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு சின்ன டவுன், அதுக்கப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்டு, இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு லொக்கேஷனில் நடக்கிற ஸ்டோரி தான். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு மாரல் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, விதை விதைத்தவன் நீ என்ன விதை விதைக்கிறியோ அதான் உனக்கு அறுவடை ஆகும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாள். அதுக்கு மாதிரி தான் நம்ம வில்லனுக்கு கடைசியில் நடக்கும். என்ன பண்ணுவான்னா, அந்த பொண்ணு அவனோட பொண்ணை வந்து ஒரு பொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருப்பா செத்த பணத்தை. ஸோ அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் போட்ட திட்டமெல்லாம் ஃபெயிலியராக போயிடும். கோவம் வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் பார்க்குறவங்களெல்லாம் எல்லா மக்களையும் கோவம் வந்து சுட்டுட்டு இருப்பான். அந்த சூட் கேஸில் தான் அந்த பொண்ணை வச்சுருப்பான். என்ன பண்ணுவான்னா, அந்த சூட் கேஸையும் சேர்த்து சுட்டுருவா. டெட் பாடியான அந்த பொண்ணும் மறுபடியும் ஓட்டை விழுந்து அந்த இதாயிரும். ஏற்கனவே டேமேஜ் ஆன பீஸே டேமேஜ் ஆன மாதிரி இதாயிரும். அதுக்கப்புறம் அவனுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாரல் ஸ்டோரி அமையும் லாஸ்ட்டில். ட்விஸ்ட்னா இது ஒன்று தான் ட்விஸ்ட்டு, அதையும் சொல்லி தொலைச்சிட்டுனா சரி ஓகே கைஸ். இந்த மற்றபடி இந்த படம் எனக்கு ஒன் டைம் பார்க்கலாம். எனக்கு நான் கண்டிப்பாக எனக்கு பெருசானா மாடங் சியாங்குக்காக, அதாவது நம்ம டான்லிக்காக பார்க்கலாம். எனக்கு டான்லி படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் படம் எல்லாமே ஆக்ஷனாக சூப்பராக இருக்கும். காமெடியும் அதாவது கேஷுவலாக இருப்பார். பெருசாக ஜம்ப் பண்ணி சண்டை போட மாட்டார். ஒரு எப்படி சொல்கிறது, ஜாக்கி சான் மாதிரி பறந்து பறந்து அடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் இல்லை. சிம்பிளாக ரெண்டு கையை வச்சு பாக்ஸிங் எப்படி அந்த மாதிரி தான் வருவார். சிம்பிளாக ரெண்டு பேர்த்த நாலு அஞ்சு குத்து குத்துவார். அவர் ஆக்ஷன் பண்ணுறதெல்லாம் ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஓ, இவன் தடிமாடாக இருக்கிறான்டா, கண்டிப்பாக இவன் அடித்தா நாலு பேர் விழுவானுங்கடா அந்த மாதிரி. அதனால் இவர் படமெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கு ஓரளவுக்கு. ஸோ ஒன் டைம் வாட்சபிளுங்க. மேபி நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிற டைம் ஒரு நல்ல ஆக்ஷன் பேக் வேணும்னா கண்டிப்பாக இந்த மூவியை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ட்ரீமர்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி ஏதாவது நல்ல படம் இருக்குதான்னு தேடி எடுத்துகிட்டு வரேன்.